முதல் நாள். இந்த முதல் நாள் அம்பிகையினுடைய நாமம் சைலபுத்ரி அப்படின்னு பேர். இதை பாலாவா உருவகப்படுத்துகிறாங்க. முதல் நாள் அவங்கள குழந்தையாக பாவிச்சு அந்த குழந்தைக்கு நம்ம என்னென்னலாம் செய்வோம். ஒரு பெண் குழந்தை, ஒரு சின்ன வயது பெண் குழந்தை என்னெல்லாம் ஆசைப்படுமோ, என்ன ஆசைப்படுங்க? அந்த குழந்தை விளையாட்டு பொருட்கள் மேலே நிறைய ஈடுபாடு இருக்கும். கைக்கு மருதாணி வைக்கணும், அந்த குழந்தை ஆசைப்படக்கூடிய தின்பண்டங்கள் வைக்கணும், பயறு வகைகள் வைக்கணும். இதுதான் அந்த முதல் நாள் பாலாவாக அந்த பாலாம்பிகை மனசில் நினச்சி அந்த பாலாவாக அவங்கள அந்த பெண்களை, பெண் குழந்தைகளை அலங்காரம் செய்து வழிபடுபவங்களும் உண்டு. இல்லை இல்லை, கலசம், கும்ப கலசம்னு நம்ம சொல்கிறது உண்டு. அந்த கும்ப கலசத்தில் அந்த துர்காதேவியை ஆவாகனம் செய்து அந்த 9 நாளும் அவங்கள வழிபடுவதும் உண்டு.